Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கரா எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road பெரிய வெட்டிக்கு பக்கத்தில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெரிய வெட்டியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு ஏக்கராங்க. வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. நல்லா ஜலமூலை ஏறி கன்னிமூலை இழுத்த மாதிரி வாஸ்துக்கு இருக்குதுங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் முந்நூறு அடி வருங்க. ஃபுல் ரோடு பேஸான காடுங்க. சூப்பரான செம்மண் காடுங்க. நல்ல செம்மண் பூமியாக வந்திருக்குதுங்க. நல்லா பாக்ஸ் மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க பூமி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் பென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸேங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி தார் ரோடு பேஸுங்க. பாருங்க, தார் ரோடு பேஸுங்க. பஸ் ரூட் மேலேயே இருக்குதுங்க. சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவிலேயே இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, farm ஹவுஸ்க்கு எல்லாத்துக்கும் சூட்டபிளாகுங்க. பூலவாடிங்கிற ஒரு வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, ஒரு ஏக்கராவுக்கு முந்நூறு அடி வருங்க தார் ரோடு பேஸு. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஐம்பது சென்டு இருபத்தஞ்சி சென்டு வேணாலும் பிரித்து வேணாலும் நம்ம எடுத்துக்கலாமுங்க. நேரடி ஓனர்கிட்டவே இருக்குதுங்க. ஒரே சைன் தானுங்க. பூமிக்கு லீகலெல்லாம் பக்காவாக பார்த்து வச்சுருக்குறாங்க. நல்லா செம்மண் பூமியாக வந்துடுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாலை நிறைந்த பகுதி பகுதியிலேயே இருக்குதுங்க. வீடுகள்லாம் பாருங்கள். சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் ஒன்றரை ஏக்கராங்க. ஐம்பது சென்ட் சேல் ஆயிடுச்சுங்க. ஒரு ஏக்கரா மட்டும் இருக்குதுங்க. நல்லா ரோடு பேஸுங்க. இந்த ரோடு பேஸ் எங்கேயுமே இல்லைங்க. ஒரு ஏக்கராவுக்கு முந்நூறு முந்நூறு அடிங்கிறது சரியான ரோடு பேஸுங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு லட்ச ரூபாய்ங்க. நம்ம அரை ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. முப்பது சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழு. நன்றி, வணக்கம்ங்க.